வணக்கம் வியூவர்ஸ், வாழ்த்துக்களுடன் சாந்திஸ் ஃபுட் கிச்சன். டாட்டாடைங். இங்க பாருங்க, நாட்டு நெல்லிக்காய் இது நம்ம வீட்டுல காய்ச்சது. இதை வச்சு இன்னைக்கு ஒரு தொக்கு செய்ய போறோம். இதை சீவி எடுத்துக்கலாம். சூப்பரா சீவி எடுத்தாச்சுங்க. இதை வச்சு ஒரு தொக்கு செய்யலாம். இப்போ வந்து இதுக்கு அடுப்புல வந்து குக்கர் வச்சாச்சு. இது கொஞ்சம் அடிகனமா இருக்கும், அதனால இதை வச்சுட்டேன். எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் தாங்க ஊறுகாய்க்கெல்லாம் சேர்க்கணும். சேர்த்தாச்சு. இப்போ அதுல வந்து எண்ணெய் சூடாகட்டும். பெருங்காயம் கொஞ்சம் தாராளமா சேர்த்துக்கலாம். பெருங்காயம் பாருங்க, பெருங்காயம் சேர்த்தாச்சு. எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. பொடிக்கடுகு போட்டுக்கலாம். பாண்டியில வாங்கி. இப்போ கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு ஆப்ஷனல் தான், கலர்ஃபுல்லா இருக்குன்றதுனால நான் சேர்த்துக்கேன். கடுகு பொடி நம்ம போடுவோம். சேர்த்தாச்சு.
இது வந்து கொஞ்சம் கஷ்டம் தாங்க, ஒரு நெல்லிக்காயவை எடுத்து சீவி ரெடி பண்றது. ஆனா உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுறது. வீடியோ முழுசா பாருங்க. எல்லாரும் கொஞ்சம் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. மேலும் உங்ககிட்ட இருந்து ஆதரவுகளை எதிர்பார்க்கலாம்.
போட்டுக்கலாம். தெரிஞ்சிருக்கும் பெருங்காயம் லைட்டா இருக்கு. நான் இனிமே அந்த பெருங்காயம் யூஸ் பண்றதுனால கடுகு பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். நான் எவ்வளவு சிம்பிளா செய்யறேன்னு பாருங்க. நிறைய செலவுலாம் கிடையாது. தோசை, சப்பாத்திக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சாதத்தோட போட்டு பிணைஞ்சும் சாப்பிடலாங்க. எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு வதக்கிக்கணும். கொஞ்சம் ஸ்லோல வச்சுட்டு கொஞ்சம் வதங்கட்டும். இதன் அப்புறம் நம்ம மிளகா பொடியும் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கணும். இது உடம்புக்கு நல்லதுங்கிறதுனால இது கூட ஆப்ஷனல் தாங்க. இது வீட்டுல அரைச்ச மஞ்சள் பொடி, இது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்திங்கிறதுனால இதை சேர்த்துக்கிறோம். ஆன்டிபயாட்டிக்கும் கூட, அதனால சளி கிளி பிடிக்கணும்லாம் பயப்படாதீங்க. மூடி மூடி வதக்கலாம். இப்போ தேவையான இதுவும் நான் மிக்சிலே பவுடர் பண்ண தனி மிளகா பொடிங்க. தனி மிளகா, வெறும் வர மிளகா. காரம் கூட ரொம்ப தேவைப்படாதுங்க. தேவையான காரம் போட்டு இப்போ கிண்டி கொடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா மூடி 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 இந்த ஈரம் போற அளவுக்கு காரம் பார்த்துட்டு கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா இது காரம் ரொம்ப வாங்காது. ஃபுல்லா பாருங்க. உங்களுக்கு வந்து இதுல சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நான் சொல்லுவேன். கடைசி வரைக்கும் பாருங்க. இப்படி போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா பிள்ளைங்க வேலைக்கு போற பிள்ளைங்க, ஸ்கூலுக்கு போறவங்க, ஆஃபீஸ் போறவங்களுக்கும் ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு தயிர் சாதம் வச்சுக்கிட்டு கூட இந்த சாப்பிட்டுக்கலாம். இந்த தொக்கு போட்டு பிசைஞ்சு கூட ஒரு வாரம் சாப்பிட்டுக்கலாம். அப்படியே வதங்கட்டும். பார்க்கலாம், டேஸ்ட் பார்க்கலாம்.
காரமும் உப்பும் போடலை, இன்னும் கொஞ்சம் காரம் சேர்த்துக்கணும். ஊறுகாங்கிறதுனால கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லா இருக்கும். மெயின் இன்க்ரீடியன்ஸ் இதை சேர்க்க மறந்தாச்சு, வதங்கி வரும். தேவையான உப்பு சேர்க்கலாம். நல்லா வதங்கி வரட்டுங்க. வதங்க வதங்க கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். மெயினான சீக்ரெட் இதாங்க, அந்த டேஸ்ட் கிடைக்கிறதுக்கு கொஞ்சமா வெல்லம் கரைஞ்சிடும். என்னன்னா அப்படியே ஒரு பாவு வெல்லம் தாங்க, இதுல கல் மண் இருக்காது. போட்டாச்சு, அப்படியே அது கரைஞ்சிடும். வதங்க வதங்க அது கரைஞ்சிடும். அப்புறம் லெமன், அந்த தோறு தெரியாம இருக்கிறதுக்கு கொஞ்சமா லெமன் இப்படி கரண்டியை வச்சு புழிஞ்சிட்டோம்னா அந்த கொட்டையெல்லாம் அதுல ஃபில்டர் ஆயிடும். பாருங்க, கொட்டை நின்னுச்சு. அப்படியே ஸ்லோவா வதங்கி வருது. நீங்க கலர்ஃபுல்லா வேணும்னா கொஞ்சம் காஷ்மீரி சில்லி கூட சேர்த்துக்கலாங்க. அது அப்படியே பொறுமையா வதங்கிட்டோம். இது கூட பாருங்க ஊறுகாய் பொடி இப்படி இடிச்சு வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். இது வந்து கடுகும் வெந்தயமும் வருங்க. இந்த ஊறுகாய் பொடி 4 ஸ்பூன் தனியா, அது 4 ஸ்பூன் வெந்தயம் போட்டோம்னா 1 ஸ்பூன் கடுகு போட்டு, 4 ஸ்பூன் கடுகு போட்டோம்னா 1 ஸ்பூன் வெந்தயம் போட்டு பவுடர் பண்ணி வெறும் வாணல்ல வறுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. ரொம்ப வாசனையா இருக்குங்க, வீடே இருக்கும். ஊறுகாய் பொடி இதுதாங்க. அதை போட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அப்படியே சிறு தீயில வச்சு எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதக்கணும். அவ்வளவுதான். வதக்கிட்டு காட்டுறேன், வதங்கட்டும். நல்லா எண்ணெய் மினு மினுன்னு பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை இந்த மாதிரி ஒரு செராமிக்லேயோ இல்லை ஒரு கண்ணாடி பாத்திரத்துலையோ அள்ளி வச்சுக்கலாம். இதை வந்து உள்ள ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலாம். மீதியை வந்து வெளியிலே வச்சுக்கலாம். வெளியிலேயே வச்சுருந்தா கூட 10 நாள் 20 நாள் ஆனாலும் ஒன்றும் ஆகாது. பாருங்க, இந்த மாதிரி இதை பண்ணி வச்சுக்கும்போது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும், வேலை சுலுவாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட் இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்து உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.